இல்லைப்பா, காலை சேர்த்து வைப்பா, நவராதப்பா, நவராத. இல்லை இல்லை இல்லை, காலை சேர்த்து வை, காலை சேர்த்து நவராத. தம்பி வாங்க, நீங்கள் வாங்க. ஒரு ஆள் மட்டும் காலை சேர்த்து வச்சுக்கோங்க. இங்கே வலது காலை இறக்குங்க, கையை நல்லா சுற்றுங்க. ஆ, கடல் வணக்கம்.
வணக்கம்.
சூடு தொட்டுங்க, தொட்டலையா? இங்கே என்ன? ஆ, வலது காலை இறக்குங்க. கடல் வணக்கம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கடல் வணக்கம். காலை சேர்த்துக்கோங்க. இடது காலை இருக்குங்க. குரு வணக்கம். ஓகேங்களா? எல்லா குருவுக்கும் சேர்த்து காலை சேர்த்துக்கோங்க. திருப்பி காலை இருக்குங்க. அந்த கால் நம்ம செய்கிற இடத்துக்கு பூமி தாய் வணக்கம். காலை சேர்த்துக்கோங்க. திரும்பி இருக்கு. காலை ஏற்றி அந்த கால், அந்த கால், அந்த கால். சாமி வணக்கம். சரி, நீங்கள் வாங்க. பார்த்துட்டீங்களா? சூடத்துக்கு நேரம் காலை சேர்த்துக்கோங்க. நகமாக எட்டிட்டு வந்துருங்க. வலது காலை இருக்குங்க. கடல் வணக்கம். ஆ, பார்த்து போடுங்க. காலை சேர்த்துக்கோங்க. இடது காலை இருக்குங்க. குரு வணக்கம். சவுண்டாக சொல்லுங்க. ஓகே, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. கையை கொஞ்சம் பொறுமையாக இது பண்ணுங்க. அது லைட்டாக தூக்கணுமா ஆகாது. பின்னாடி யாருப்பா பேசுறது? காலை சேர்த்துக்கோங்க. இடது காலை இருக்குங்க. குரு வணக்கம். ஆ, வலது காலை இருக்குங்க. பூமி தாய் வணக்கம். காலை சேர்த்துக்கோங்க. திரும்பி அந்த காலை இருக்குங்க. சபை வணக்கம். சரிங்களா? திரும்பி இங்கிட்டம்மா காப்பாற்றுங்க. தொட்டு தொட்டு கால் வலது கால் முட்டி போடுங்க. இல்லை இல்லை, குச்சியை தொட்டுக்கோங்க. தொட்டு கும்பிடுங்க. ஆ, ரெண்டு கையில் தொட்டுட்டீங்களா? கையில் வாங்கிங்க. உட்காந்து முட்டி போடுங்க. காலை மாற்றுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு டைம் நல்லா ஏற்றிருக்காங்க. முட்டி போடுங்க. முட்டி முட்டி போட்டு உட்காந்து. ஆ, கண்ணை தொட்டு கும்பிடுங்க. கீழே வைங்க. கீழே வச்சு தொட்டு கும்பிட்டு எடுங்க. கால் இல்லை. ஆ, கையில் எடுத்துக்கோங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணிடுங்க. கரெக்டாக எடுத்துக்கோ. இங்கிட்டு வந்துட்டு தொட்டு கும்பிடுங்கப்பா. கையில் வந்து கண்ணில் வச்சுக்கோங்க. கீழே வச்சுக்கோங்க. தொட்டு கும்பிடுங்க. கையில் எடுத்துக்கோங்க. இல்லை, சரி. நீங்கள்.